சொல்லுங்கள். வணக்கம்.
ஐயா வாழ்க வளமுடன். எல்லாம் வணக்கம். என் பேர் குமரவேலு. கோபால் சாமானத்தில் நான் ட்ரஸ்ட்டாக இருக்கேன், தலைவராக இருக்கேன். அது ஐயாவுக்கு இருபத்தி மூணு பதினொன்று இருபத்தி ரெண்டு கும்பாபிஷேகம். காலையில் முதல் நாள் யாகசாலை ச- சனிக்கிழமை, மறுநாள் பத்தரை பன்னெண்டு கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் எல்லாரும் அன்பரெல்லாம் வந்து கலந்து கொண்டு கும்பாபிஷேகம் பார்த்து அருள் பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெருஞ்சோதி சாமிகள் ஜீவசமாதி அடைந்த நாள் இருபத்தஞ்சி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. பிரம்மஸ்ரீ கோபால் சுவாமிகள் ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. மருத்துவ சித்தர் மகான் சாது கோபால்சாமி ஜீவசமாதி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. அவருடைய பரம்பரை சீடர் மருத்துவர் ஆர்எம்பி சித்த மருத்துவர் ஐயா தா குமரவேல் அவர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறார். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. சிவானந்த பரமஹம்சரின் நேரடி சீடர் பிரம்மஸ்ரீ சாது கோபால் சாமிகள் மருத்துவ சித்தர் ஜீவசமாதி செல்லும் வழி தண்டல் கழனி, செங்குன்றம், சென்னை. மருத்துவ சித்தர் ஜீவசமாதி, மருத்துவ சித்தர் ஜீவசமாதி திருப்பணிகள் நடைபெறுகிறது. கும்பாபிஷேகம் நடக்கும்போது நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வாங்க, வணக்கம், வாழ்த்துக்கள். ஜீவசமாதி அடைந்த நாள் இருபத்தி ஐந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. பிரம்மஸ்ரீ கோபால் சாமிகள். ஆக்சுவலாக வந்து இதுக்கு கீழே தான் சாமி சமாதி இருக்குது. இந்த சமாதிக்கு மேலே நிற்கிறோம், ஒரு மாதிரி இருக்குது. காவங்கரை கண்ணப்ப சாமியுடைய சமகாலத்தவர். கண்ணப்ப சாமிக்கு இந்த இடத்துல தான், அதாவது இதுக்கு கீழே தான் சாமியோட சமாதி இருக்குது. அங்கே தான் வந்து சமாதி செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. ஆனால் அவர் காவாங்கரையில் சமாதி ஆகிட்டார். பிரம்மஸ்ரீ சாது கோபால் சாமி அவருடைய குருநாதர் வடகரை சிவானந்த சுவாமி. புதுப்பிச்சிருக்காங்க அருமையாக. அன்னதான மண்டபம் இங்கே கட்ட போகிறாங்க.
அன்னதானம் பண்ணுறோம். ஆமாம்,
சுவாமியுடைய ஜீவசமாதி குரு பூஜை.
அப்படியே சுற்றி வாங்க, போயிட்டு அப்படியே பாருங்க, பாருங்க பாருங்க, அப்படியே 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 போவோம்.
ஆ ஆ ஆ ம் இது வந்து பழைய காலத்து படிக்கட்டு, சாமி சித்த வைத்தியம் நடத்திய இடம்.
அப்படியே போயிட்டோம், பார்க்க போவோம். அப்படியே வா வாங்க
ஆ ஆ இல்லை இல்லை, நீங்கள் இங்கே இதே வாங்க. வயதில் பாருங்கள், அவர் மெதுவாக சித்த வைத்தியர் ஆர்ஐஎம்பி குமரவேல்.
அன்னதானம் கூடாது.
ம் இங்கே வந்து அன்னதான கூடம் கட்ட போகிறாங்க.
அன்னதானம் தான் கட்டினாங்க. நேரம் வந்து அன்னதானம் கட்டிடுவோம்.
ம் ம் ம்
வாழை மரம் வெட்டி கட்டுறோம்
ம்
சாமிக்கு.
இது வந்து சாமி சாது கோபால் சாமி இது உள்ளதான் சித்த வைத்தியம் நடத்தியிருந்தார். நல்ல நீங்கள் இப்படி வாங்க, நான் அப்படி சுற்றி வரேன். இல்லை இப்படியே வாங்க.
நேராக போயிட்டோம், யூரின் போயிட்டோம்.
ம்
நேராக அப்படியே பார்க்கலாம் யூரின்.
ஆ போயிட்டு வாங்க. மாதம் ரைஸ் மில், மாலை நேரம், யாகக்கலை குண்டம்,
ఎవరు எங்கே போயிட்டா தெரியும். வேலை தான்.
சாது கோபால் சுவாமி ஜீவசமாதி திருப்பணிகளுக்கு நீங்கள் வந்து G Kumaravel nine six double zero four seven one seven three two five zero nine double six zero one seven three two five zero. GPay number nine double eight four eight seven seven one zero six. GPay number nine double eight four eight seven seven one zero six. Scan பண்ணிக்கலாம். இது முகவரி பிரம்மஸ்ரீ மருத்துவ சித்தர் கோபால்சாமி ஜீவசமாதி, சுவாமியார் மடம், தண்டல் கழனி, ரெட் ஹில்ஸ், சென்னை ஐம்பத்தி ரெண்டு. இங்கே தான் வந்து சாமிகள் தவம் செய்து சித்த மருத்துவம் பண்ண இடம். இந்த பழைய கட்டடம்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இடிஞ்சு நொறுங்கி இந்த வடிகட்டுலாம் இப்படி சுழல் வடிகட்டு இப்படி வந்து இதெல்லாம் உடஞ்சி போச்சு. இந்த மாதிரி குடுவையெல்லாம் இப்போ வருமான்னு தெரியல. அருட்பெருஞ்சோதி சித்தர் சாது கோபால் சுவாமி ஜீவசமாதி குடமுழுக்கு விழா சிறப்புடன் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக. சாமிகள் தவம் செய்து சித்த வைத்தியம் செய்த இந்த சித்த வைத்திய சாலை அவருடைய சமாதி இப்போ புதுப்பிக்கப்பட்டிருக்கு. ரைஸ் மில்க் தான். நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
நான் நான் தெரியுமா உங்களுக்கு?
ம் ஆ தெரியும்.
நான் பெரியாருங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஆமாம் கண்டிப்பாக.
ஐயா விஷயம் தெரியா? ஐயா அவர் தான் முதல்ல.
ஆ ஆ ஆ சாமிகளுடைய
ரெண்டு மூணு பதிவு தரியா? பத்திரிக்கை ரெண்டு பேர் தரணும்.
ஆ ஆ ஆ சரி சரி, போதும் போதும்.
ஆ ஒரு மூணு பதிவு தரேன். முக்கியமான ஆள் ரெண்டு பேர் தரணும், கொடுக்கல.
சரி சரி. ஆ ஆ
அது போகலாம் போகலாம் போனால் ஆள் நிறைய யாகசாலைக்கு
யாகசாலைக்குரிய பூஜை பொருட்கள், அப்புறம் சாமிகள் இதெல்லாம் செய்து கிருஷ்ணபிரபு ஜீவசமாதி குரு பூஜை இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை நடைபெற்ற ஐயானுடைய அருள் பிரசாதம் இந்த பை வந்து வச்சுருக்காங்க.
யாகசாலைக்கு வந்து சொம்பு கொம்பு மருந்துகள்லாம் வாங்கி வந்துருக்கு. யாகசாலைக்கு திரவியெல்லாம் வாங்கி வந்துருக்கு. சாமி சனிக்கிழமை வாங்கினா நல்லாவே இருக்கும். காலையில் கோமா பூஜையெல்லாம் பண்ண போகிறோம்.
எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். மிக குறுகிய காலத்தில் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இடத்துல சாமியோடைய உத்தரவு பெற்று நம்ம வந்து கீழே இந்த பணிகள் துவங்கிறதுக்கு சாமிகிட்ட உத்தரவு கேட்டு ஒரு பூஜை செஞ்சோம். இரநூத்தி ஐம்பதாக மூலிகை பொடி வச்சு பயன்படுத்தி பண்ணோம். சித்தர்களுடைய அருளால் எல்லாமே நல்ல முறையில் நிறைவேறிருக்கு. ஐயா நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. சாமியுடைய சமாதி வந்து கீழே இருக்குது. வணக்கம், உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. பதினாறாம் தேதி பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அருள்மிகு மருத்துவ சித்தர் சாது கோபால் சுவாமிகளுடைய ஜீவசமாதி திருப்பணி துவங்குவதற்காக அவரிடம் உத்தரவு கேட்டு பூஜை வழங்க செய்யப்பட்டது. அதுக்கு நம்முடைய இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தின் மூலமாக அவரிடம் அனுமதி கேட்டிருந்தோம். இன்றைக்கி மூன்று ஆண்டுகளில் மிக சிறப்பாக அவருடைய ஜீவசமாதி திருப்பணி நடைபெற்று கும்பாபிஷேக விழா வருகிற இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பகல் பன்னெண்டு மணிக்குள்ளாக முதல் நாள் மாலை, காலை, மாலை மற்றும் மறு ஞாயிற்றுக்கிழமை காலை யாக நிகழ்ச்சிகளுடன் சிறப்புடன் நடைபெற உள்ளது. அனைவருக்கும் நன்றி. இந்த ஜீவசமாதி கும்பாபிஷேக திருப்பணிக்கு உடல் உழைப்பு வழங்கியவர்கள், நன்கொடை வழங்கியவர்கள், ஆலோசனை வழங்கியவர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி, மகிழ்ச்சி. வருகை தரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி. இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளும் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும், அருள்மிகு சாது கோபால்சாமி மருத்துவ சித்தர் அருள் வேண்டியும், காவாங்கரை கண்ணப்ப சாமி மற்றும் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும் வேண்டுகிறோம். நல்லோர் நினைத்த நம்பருக, நல்லோர் நினைத்த மிருக, இனியெல்லாம் நன்மை நன்மை. ஓம் வடகரை சிவானந்த பரமஹம்சர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. பல்வேறு சித்தருடைய ஜீவசமாதிகளில் திருப்பணி துவங்கும் போதும் அல்லது நம்ம புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் அகழ்வாராய்ச்சி, சித்தர்களுடைய அருள் ஆற்றல் இப்படியெல்லாம் நடக்கும்போது நம்ம இந்த இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடியை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய காரிய தடைகள் மற்றும் சில அமானுஷ்ய தீய சக்திகளெல்லாம் சித்தர்கள் அருளால் அதை நீக்கி அதன் பிறகு அங்கே வந்து திருப்பணிகள் சிறப்புடன் நடைபெறுகிறத பல்வேறு அனுபவங்களை நம்ம உணர்ந்திருக்கோம். உங்களுக்கும் இந்த மூலிகை பொடியினுடைய பயன்கள் கிடைப்பதற்கு நீங்கள் அதை பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.
பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சென்னை செங்குன்றம் மருத்துவ சித்தர் சாது கோபால்சாமி ஜீவசமாதியில் அவருடைய திருப்பணி வேண்டி சிறப்புடன் நடைபெற வேண்டி உத்தரவு பூஜை நடைபெற்றது. அதற்கான காணொலி தான் அது. சித்தர் சீக்ரெட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சரியாக மூன்று ஆண்டுகளில் இந்த சித்தர் ஜீவசமாதி கும்பாபிஷேகம் சிறப்புடன் நடைபெறுகிறது. அனைவருக்கும் நன்றி. சாமியோட ஜீவசமாதி முன்பு இருந்த நிலை இப்படி தான் இருக்குது. இப்போ மாற்றி கட்டியிருக்காங்க. குமரவேலையா பூஜை செய்கிறார். இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். இதை பயன்படுத்தி நம்ம யாகம் செய்து சாமிகிட்ட உத்தரவு வாங்கி தான் இந்த ஜீவசமாதி கும்பாபிஷேக விழாவுக்கு திருப்பணிகள் துவங்கப்பட்டது. இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்றது. இந்த மாதிரி எளிமையாக குறைந்த அளவு மூலிகை பொடியை பயன்படுத்தி காயத்ரி பீடம் பூபாலன் ஐயா பாடியநல்லூர் மற்றும் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி குமரவேல் ஐயா அவர்கள் மற்றும் வருகை தந்த தாய்மார்கள் பக்தர்கள் எல்லாம் வந்து அன்றைய தேதியில் திடீர்னு நம்ம சித்தர்கள் அருள் வேண்டி வேண்டிக் கொண்டிருந்தோம்.
ஐயா, நீங்க இந்த மூலிகை பொடி நல்லா வேண்டிக்கிட்டு வைங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ரொம்ப எளிமையாக தீக்குச்சி பற்ற வச்சா போதும், கற்பூர நெய்யெல்லாம் தேவையே கிடையாது.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் தேவையே கிடையாது. போதும், கொஞ்சம் அவ்வளவுதான்.
இந்த மாதிரி இன்னைக்கு எளிமையாக கொஞ்சோண்டு மூலிகையில் நம்ம அன்னைக்கு நடத்திய சின்ன ஒரு வேண்டுதல் சித்தர்கள் அருளால்
அந்த லேசா புகை வந்தாலே போதும். அதுதான் நீங்க எல்லாம் யாகம் நடைபெறும். இந்தாங்க, அப்படியே அப்படியே உள்ள வச்சு. மருத்துவ சித்தர் சாதுகோபால் சுவாமி ஜீவசமாதி திருப்பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும்னு எண்ணிலா கோவில் சித்தர்கள் வேண்டி நம்ம திருப்பணி துவக்கமா இந்த இருநூற்றி ஐம்பது வரை மொழி இப்படி சிறப்பு யாகம் நடைபெறுகிறது.
மரு
எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்கிறோம். மருத்துவ சித்தர் சாது கோபால் சுவாமிகள் ஜீவ திருப்படி போற்றி, மருத்துவ சித்தர் சாது கோபால் சுவாமிகள் திருவடி போற்றி, மருத்துவ சித்தர் சாது கோபால் சுவாமிகள் திருவடி போற்றி, மருத்துவ சித்தர் சாது கோபால் சுவாமிகள் திருவடி போற்றி, மருத்துவ சித்தர் சாது கோபால் சுவாமிகள் போற்றி. இந்த மாதிரி ஒரு குகை போல அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்றாங்க. அந்த பனிக்கட்டி துருவ பிரதேசத்தில் இருக்கவங்க எஸ்கிமோக்கள் அவங்கெல்லாம் எப்படி ஒரு வீடு கட்டி இருப்பாங்களோ அந்த அளவு தான் இது ஜீவசமாதி இருக்கணும். இப்படிதான் உண்மையிலே ஜீவசமாதின்றது இப்படிதான் இருக்கணும். ரொம்ப உயரம் உயரமெல்லாம் செய்யக்கூடாது.
இந்த இடத்துக்குள்ளே ஒரு ஆள் உட்கார்ந்து தவழ்ந்து தான் போய் பார்க்க முடியும். அப்படி இருந்தது பழமையான இடம். பாம்புகள் உள்ளே வர்றதுனாலையும் தண்ணீர் வர்றதுனாலையும் வந்து இப்போ இடத்த வந்து இப்போ நல்ல மாதிரி புதுப்பிச்சு உயர்த்தி கட்டியிருக்காங்க.
மருத்துவ சித்தர் சாதுகோபால் சாமி திருவடி போற்றி. மருத்துவ சித்தர் சாதுகோபால் சாமி திருவடி.
இது பழைய அழைப்பிதழ். இது
ஸ்ரீலஸ்ரீ சாதுகோபால் சுவாமிகள் மருத்துவ சித்தர் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை விழா இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சிறப்புடன் நடைபெற்றது. அவருடைய சீடர் கணபதி மலையார் அவருடைய இருபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளும் தொடர்ந்து நடைபெற்றது. தொடர்பு எண்கள் ஜி குமாரவேல் ஆர்ஐஎம்பி பரம்பரை நிர்வாகஸ்தர், ஸ்ரீ ஸ்ரீ சாதுகோபால் சுவாமிகள் திருமடம், தண்டல்காலனி, சென்னை ஐம்பத்தி ரெண்டு. திரு அலைபேசி எண் nine six double zero one seven three two five zero nine six double zero one seven three two five zero ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஏழு மூணு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம்.
சொல்லுங்கள். வணக்கம்
ஐயா. வாழ்க வளமுடன். வணக்கம். என் பேர் குமரவேலு. கோபால் சாமானத்தில் நான் ட்ரஸ்ட் இருக்கிற தலைவராக இருக்கேன். அது ஐயாவுக்கு இருபத்தி மூணு பதினொன்று இருபத்தி ரெண்டு கும்பாபிஷேகம். காலையில் முதல் நாள் யாகசாலை ச- சனிக்கிழமை, மறுநாள் பத்தரை பன்னெண்டு கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் எல்லாரும் அன்பரெல்லாம் வந்து கலந்து கொண்டு கும்பாபிஷேகம் பார்த்து அருள் பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு பெருஞ்சோதி இருக்குது. சாமிகள் ஜீவசமாதி அடைந்த நாள் இருபத்தஞ்சி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பிரம்மஸ்ரீ கோபால் சுவாமிகள் ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக.
வாங்க. ஒரு சாப்பிட்டு சாவி தட்டா மூணு கலர் எல்லாம் சாப்பாடு சாதம் பார்த்துக்கலாம்.
சரி சரி, வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ சரி சரி, ம் இருக்கட்டும், பரவாயில்ல பரவாயில்ல.
வச்சுக்கிறேன்.
பழைய கட்டடம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அந்த அன்பர்களோடு கூட்டிட்டாங்க.
ம் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகைப்பொடி சிறப்பியாகும். நம்ம வந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வந்து இந்த இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி பயன்படுத்தி சாமிகிட்ட உத்தரவு வாங்கி தான் திருப்பணிகள்லாம் துவங்கணும்.
வரணும்.
ஐயா தான் கடுமையாக உழைச்சிருக்காரு. நல்லோர் நினைத்த நம்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி நன்றி.
உங்கள் மனசு எப்படி அப்படிங்கிற செய்தி
சென்னை செங்குன்றம் அரிசி ஆலை உரிமையாளர்கள் நெல் அரிசி வணிகர்கள் சங்க நிரு திருமண மாளிகை, ஜிஎன்டி ரோடு, சாமியார் மடம், செங்குன்றம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டு, சென்னை ரெட் ஹில்ஸ்.
இந்த சங்கம் மாளிகை அந்த ஆட்டோ வருது இல்லையா, அது பக்கத்து சந்தில் தான் நம்ம சாது கோபால் சாமி ஜீவசமாதி இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நெல் அரிசி வியாபாரிகள் சங்கம் இது உள்ள பக்கத்தில் இருக்கிற தெருக்குள்ளே தான் சாமியோட ஜீவசமாதி இருக்குது. மருத்துவ சித்தர் ஜீவசமாதி அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ சாதுகோபால் சுவாமி ஜீவசமாதி ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா அழைப்பிதழ்.
சென்னை ரெட்டில்ஸ், சென்னை செங்குன்றம் சாமியார் மடம் பேருந்து நிறுத்தம், நெல் அரிசி வியாபாரிகள் சங்கம் திருமண மாளிகை இருக்குது. அது பக்கத்து தெரு மருத்துவ சித்தர் கோபாலசாமி அவருடைய ஜீவசமாதி இருக்கிற இடம். பேனர்லாம் வச்சுக்கோங்க, வழி கவனித்து வாங்க. சித்தர்கள் அருள் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு. இது ஒரு கிலோ.